Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, மிக பெரிய ஒரு காரியம் சத்தம் இல்லாமல் நடந்து கொண்டிருந்த ஒரு காரியத்தின் ஆட்டம் அதிகமாகி இருக்கிறது. அதை வெளிப்படுத்தி உனக்கு காட்டத்தான் வந்தேனே. உன்னுடைய குடும்பத்தில் ஒரு தகாத உறவின் ஆட்டங்கள் அதிகமாகி இருக்கிறது. அதை உனக்கு நான் அடையாளம் காட்டி அதனுடைய ஆட்டத்தை நிறுத்தத்தான் வந்துள்ளேன். வாழ்வில் நேர்மையாக வாழ வேண்டும், இப்படித்தான் வாழ வேண்டும் என்று இருக்கும் உனக்கு இந்த விதமான பிரச்சனைகள் வந்து உன்னுடைய மனதை காயப்படுத்த வேண்டும் என்று காத்திருந்த அவர்களுக்கு சந்தோஷத்தில் துள்ளி குதித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் சந்தோஷத்தை நான் நிறுத்துவதற்காகத்தான் உன்னை தேடி வந்துள்ளேன். எதுவும் அறியாத உன்னை வேதனைப்படுத்தியும் வாழ்க்கையில் தன்னந்தனியாக நிற்க வைத்து வேடிக்கை பார்க்கவும் பிறரிடம் சென்று கையேந்தி உன் வாழ்க்கையை நீ நடத்த வேண்டும் என்றும் பலரும் இங்கே ஆசைப்படுகிறார்கள். அந்த நிலை உனக்கு வந்துவிடக் கூடாது என்று தான் வந்துள்ளேன். நாட்களும் காலங்களும் நகர்ந்து கொண்டே செல்கிறது. எனக்கான நல்லது நடக்கவில்லை என்று வேதனைப்படாதே. உன் வாழ்க்கையில் நீ செல்லும் பாதையில் இருக்கும் கல்லும் முள்ளும் என்று அத்தனையும் நான் சரி செய்து கொண்டிருக்கின்றேன். ஏனென்றால் இனி நீ அடி எடுத்து வைத்தால் எதுவும் உன் பாதத்தில் குத்தாமல் இருக்க நான் வழிவகுத்து இருக்கிறேன். ஏனென்றால் நீ பட்ட கஷ்டங்கள் போதும். இதற்கு மேலும் யாரும் உன்னை வேதனைப்படுத்தக்கூடாது. அதனால்தான் நான் ஒரு முடிவு எடுத்திருக்கின்றேன். நீ செல்லும் பாதையை சுத்தம் செய்துவிட்டு அதில் கற்களும் முற்களும் பதிலாக மலரை தூவி என் குழந்தையின் பாதத்தை நான் பத்திரமாக பாதுகாப்பேன். அதாவது உன் வாழ்க்கை மிகவும் அழகாக இருக்க என்ன தேவையோ அதையெல்லாம் செய்து முடிப்பேன் என்று சொல்வேன். மீண்டும் வறுமையும் வேதனையும் கண்ணீரும் அவமானமும் எதுவும் உன்னை நெருங்காமல் நான் உன்னை பாதுகாப்பேன். இந்த தகாத உறவு தலைவிரி கோலமாக ஆடிக்கொண்டிருக்கிறது. அதை நிறுத்தத்தான் உன்னிடம் நான் பேசிக்கொண்டிருக்கிறேன். எந்த தகாத உறவை மூலம் நீ உன் மனது புண்பட்டு வருகிறதோ அந்த காயத்தை ஆற்றிவிட்டேன் என்று நீ முழுமையாக நம்பலாம். இனி அந்த தகாத உறவுக்கு இங்கு இடமில்லை. உன் மனதில் இருக்கும் காயத்திற்கு மருந்து போட்டு உன் வாழ்க்கையில் நல்ல பாதையை நான் திறந்து வைக்கப் போகிறேன் என்று உன் வாழ்க்கை மீண்டும் உன் கைகளுக்கு உன்னுடையதாக கிடைக்கப் போகிறது.
யார் உன் வாழ்க்கையில் குறுக்கே நின்று உன்னை தடுமாற வைத்து கொண்டிருந்தார்களோ அவர்களை அடித்து துரத்திவிட்டு உன் பாதையை நான் சுத்தம் செய்துவிட்டு உன் கரங்களில் ஒப்படைப்பேன். நான் செய்ய வேண்டும் என்று நினைப்பது எவராலும் தடுக்க முடியாது. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.